புளிய மரம் உலுக்கி விட்டா சரசரக்கும்.
சரசரக்கும் ஊரோரம் புளியமரம் உலுப்பி விட்ட சரசரக்கும். நான் பிறந்த மதுரையில ஆளு காலு நாட்டாமையா, நான் பிறந்த
ஆளு காலு நாட்டாமையா, நான் பிறந்த மதுரையில ஆளு காலு நாட்டாமையா.
கூடுனமே கூடுனமே மாட்டு வண்டி பாதையிலே, கூடுனமே கூடுனமே மாட்டு வண்டி பாதையிலே, மாட்டுனமே மாட்டுனமே நாரப்பைய கையு மேலே,
காலமுறை மாட்டினமே
மாட்டினுமே மாட்டினுமே.
மாட்டுனமே மாட்டுனமே நாரப்பைய கையு மேலே. ஏய் இங்க வாடி, ஆளு நயன்தாரா மாதிரி இருக்கல, எப்படி ஆளு? அவன் அப்படியே பாக்குறானே, மச்சானை பார்க்காதீங்க, மச்சான் அழகா இருக்கான்ல மச்சான். ஆமா ஆமா, இங்க வாடி, எல்லாம் இடுப்பு கிடுப்பு அப்படி வளைச்சு ஆட்டாம இப்படி ஓரம் பண்ணிட்டு இருக்க. அடிங்க அடிங்க அடிங்க.
நாடறிஞ்ச அழகிகளா நீங்க எங்க தோழி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி கொடுங்கடி. கத்தரி பூரவிக்க போட்ட சின்ன பைங்கிளி, கத்தரி பூரவிக்க போட்ட சின்ன பைங்கிளி, உன்னை கோட்டருக்கு ஒரு கைய தொட்டுக்க வாடி, உன்னை கோட்டருக்கு ஒரு கைய தொட்டுக்க வாடி.
ஆமா சாமியோ,
ஆளில்லாத காட்டுக்குள்ள பயல லவசு பண்ணும் சின்ன தம்பி, நைட்டெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டு நோகுதாடா, எனக்கு காலு ரெண்டு நோகுதாடா.
ஆமா சாமியோ,
அடி ராவெல்லாம் ஆட்டம் போட்டு உனக்கு காலு ரெண்டு இப்ப நந்தாயெல்லாம் இந்த பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்கு பண்ணாதடி பண்ணாதடி.
பருவமுள்ள பையன்கிட்ட நீயும் பாசாங்கு பண்ணாதடி, அடி பாசாங்கு பண்ணாத அடி.
பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்கம் பண்ணவில்லை, பாசாங்கம் பண்ணுற நீயும் அறிவு கெட்டு பேசாதடா, நீ அறிவு கெட்டு பேசாதடா.
அடி மாடி மேல மாடி வச்சு மாரளவு ஜன்னல் வச்சு
அப்படி போடு சித்தப்பு.
எட்டி எட்டி பார்த்தாலும் ஏறவும் கொண்டாட்டிதானே.
அடி மாடி மேல மாடி வச்சு மாரளவு சன்னல் வச்சு அடி புள்ள எட்டி எட்டி பார்க்கையில கடல புள்ள நீ தாண்டி.
ஆமாமோ.
அடி காரில் இருந்த மூடி உன்னை கட்டு வண்டி தாலி, காதல் இருந்த மூடி உன்னை கட்டு வண்டி தாண்டி.
அட இந்த பாட்டு படிக்காதடா எனக்கு வெக்க ஆகுதடா.
ஆமா ஆமா ஆமா.
பாபோ
கட்ட பயில உனக்கு பொண்டாட்டி கேக்குதடா.
நெத்தியில
ஆமா.
நெத்தியில பொட்டு வச்சு நீல கலர் சேலை கட்டி, நெத்தியில பொட்டு வச்சு நீல கலர் சேலை கட்டி, மத்தியான அடி மத்தியான வெயில் நேரம் உச்சி வெயிலிலே நீ மனசு வெறுத்து போற காரணம் எனக்கு தெரியல, நீ மனசு வெறுத்து போற காரணம் எனக்கு தெரியல.
ஆஹா, அப்படி அப்படி. கொனாங்கிறப்பு வெட்டி கொதிக்காலி வெட்டி கட்டி, கொனாங்கிறப்பு வெட்டி கொதிக்காலி வெட்டி கட்டி, ஆட்டம் காட்டி மோசம் செய்ய ஆம்பளை நீங்க, ஆசை காட்டி மோசம் செய்கிற ஆம்பளை நீங்க, உங்களை அரைஞ்சிருந்தே நம்புறது எப்படி நாங்க, உங்களை அரைஞ்சிருந்தே நம்புறது எப்படி நாங்க. ஆமா
கூட்டத்தில் அண்ணன் கிளி கிட்ட வந்து சேதி சொல்லு, கூட்டத்தில் அண்ணன் கிளி கிட்ட வந்து சேதி சொல்லு. பொறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது, பொறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது.
ஆமா.
எங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு இப்ப இருக்க முடியாது, இப்ப புரிஞ்சுக்கிட்டா மனசு எங்க இருக்க முடியாது.
போட போட பொடி பையல புத்தி கட்ட மட பையல, போட போட பொடி பையல புத்தி கட்ட மட பையல, எனக்கிட்ட சின்ன பையன் என்னடா பேசுறான், நான் உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை, உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை.
ஆமா யாடி ஆமா சாமியோ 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 சாமியோ.
என்ன நாயனக்காரு சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கல, வாயில வச்சு ஊத வேண்டியதானே?
ஆமா அவர் ஊதுறீங்களா?
நீங்க ஊதுறீங்களா நான் ஊதட்டுமா? ஆமா.